Hi investors, this is Money with Ashraf. I am Ashraf. இந்த வீடியோவில் N S D L I P O Apply பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் ஐபிஓனா என்னதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். தென் சிடிஎஸ்எல்க்கும் இதே பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கிராஷ் நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும். தென் ஃபைனலாக என்எஸ்டிஎல் பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். நானும் அப்ளை பண்ணுறேனா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்கிறேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் குயிக்காக வீடியோக்குள்ளே போயிடலாம், வந்துருங்க. ஓகே, ஃபஸ்ட்டு ஐபிஓனா என்னது? ஐபிஓனா இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். அவ்வளோதானா? அவ்வளோதான், இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். அப்படின்னா என்னது? இப்போ ஒரு கம்பெனி வெளியே இருக்குது, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்குது. எப்படி வர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபிஓ மூலமாக தான் வர வரணும். சரி, எதனால் அது ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும்? இப்போ நான் ஒரு கம்பெனி ரன் பண்ணுறேன். என் கம்பெனியில் வந்து பணம் பற்றாக்குறையாக இருக்குது, ஒரு ரீசன். இன்னொரு ரீசன், என் கம்பெனியை நான் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது ஒரு ரீசன். இன்னொரு ரீசன் வந்து என் கம்பெனியில் கடன் அதிகமாக இருக்குது, நான் கடனை அடைக்கணும்னு நினைக்கிறேன், அதனால எனக்கு பணம் தேவைப்படுது, நான் லோன் எடுக்க எடுக்க விரும்பலை, அதனால நான் பப்ளிக் கிட்டேருந்தே ரைஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும்னா டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போயிட்டு சிபியில் வந்து இந்த மாதிரி என் கம்பெனி ஒன்று இருக்குது, இந்த மாதிரி நான் இவ்வளோ நாளாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஃபண்டு வந்து மக்கள்கிட்ட ரைஸ் பண்ணணும், ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சொல்லிட்டோம்னால அவங்க கம்பெனி எல்லாம் பார்த்து எந்த அளவுக்கு நம்பிக்கைத்தன்மையாக இருக்கா, நிஜமாலே இவன் பிஸ்னஸ் பண்ணுறானா இல்லை ஃப்ராடாக ஒரு கம்பெனியாக ரெடி பண்ணிட்டு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டுலாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ராப்பராக தான் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் எல்லா டாக்குமெண்டேஷன்லாம் முடிஞ்சிட்டு அப்ரூவ் வந்து சிபி கிட்டேருந்து கிடைக்கும். சிபி கிட்டேருந்து கிடச்சி ஒரு டேட்டில் வந்து இந்த குறிப்பிட்ட டேட்டில் இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் உங்கள் ஐபிஓ வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நியூஸ் வரும். இப்போ வந்து என் கம்பெனி நல்ல கம்பெனியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேர் அப்ளை பண்ணுவான். எனக்கு வந்து ஒரு ஆயிரம் கோடி தான் தேவைப்படுது அப்படின்னா என் கம்பெனி நல்லா இருக்குன்னா அஞ்சாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி கூட அப்ளை பண்ணுவான். நான் அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே கொடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு எனக்கு வந்து ஆயிரம் கோடிக்கு தான் என்கிட்ட ஷேர் இருக்குது, அவ்வளோ ஷேர் தான் நான் விற்க போகிறேன். சரிங்களா? ஸோ சில பேசஸில் அலாட் பண்ணுவாங்க, சில பேருக்கு மட்டும்தான் அலாட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து உள்ள பேக் எண்டில் நடக்குது. ஸோ அந்த அளவுக்கு உள்ள என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. சரிங்களா? தென் சில பேசஸில் நம்ம அப்ளை பண்ணோம்னா கிடைச்சிரும். அது எப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் சொல்லிடுறேன். தென் ஐபிஓனா இவ்வளோ தான். தென் இதில் வந்து நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே வாரத்தில் நல்ல கம்பெனியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் டுவெண்ட்டிலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் ப்ராஃபிட் கிடைக்கும். சில கம்பெனிலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ராஃபிட்டும் கிடச்சிருக்கு. அதாவது ஒரு பதினாலாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம், அப்ளை பண்ணியிருப்போம், பதினாலாயிரம் ரூபாவே ப்ராஃபிட் கிடைக்கும் ஒரே வாரத்தில். ஆனால் எல்லா கம்பெனியுமும் கிடைக்குமா பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடைக்காது.
சுமாரான கம்பெனி, ப்ராஃபிட் பண்ணாத கம்பெனி அப்படிலாம் வருது அப்படின்ற பட்சத்தில் புஸ்வானம் மாதிரி நெகட்டிவ் லிஸ்டிங்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பதினாலாயிரரூபா அப்ளை பண்ணியிருப்போம், பதிமூணாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. கம்பெனி ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டு நல்ல கம்பெனியாக இருந்தால் கன்ஃபார்ம் அப்ளை பண்ணலாம். நல்ல கம்பெனி இல்லைன்னா அப்ளை பண்ண வேண்டாம். தென் நல்ல கம்பெனி இல்லைனாலும் டக்குன்னு ப்ரைஸ் ஏறும். அதுக்கு ஒரு பர்ஃபெக்டான எக்ஸாம்பிள் வந்து நம்ம வீடியோலேயே நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். ஆல்ரெடி என்னோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவராக இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக தெரிஞ்சிருக்கும். ஓலா எலக்ட்ரிக் அப்படின்ற ஷேர் வந்து எழுபத்தஞ்சு ரூபாயில் வந்தது. சரிங்களா? எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயில் வந்துட்டு என்ன ஆச்சு, அது ஒரு நல்ல கம்பெனி இல்லை. ஆனால் பம்ப் பண்ணி அதோட ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க. சரிங்களா? நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி அறுபது ரூபா வரைக்கும் போயிடுச்சு. நடுவில் ஏறுதேன்னு சொல்லிட்டு வாங்கினவங்க தான் மாட்டிக்கின்னு முழிச்சிங்க. சரிங்களா? இதை பற்றி டீட்டெயிலாக நான் வரும் வீடியோக்களில் சொல்கிறேன். ரொம்ப உள்ளே உள்ளே போயிட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் போதும். ஐபிஓனா இதுதான். சரிங்களா? நெக்ஸ்ட் CDSL NSDL அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் கிராஷ் நடக்குமா? ரெண்டுமே ஒரே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க? ரெண்டுமே வந்து டெபாசிட்டரியாக தான் இருக்காங்க. ஃபஸ்ட்டு என்எஸ்டிஎல்னா ஃபுல் ஃபார்ம் என்னது? நேஷ்னல் செக்யூரிட்டி டெபாசிட்டரி லிமிடெட். சரிங்களா? என்எஸ்டிஎலோட ஃபுல் ஃபார்ம் இதுதான். ரெண்டுமே டெபாசிட்டரி. ஃபஸ்ட்டு டெபாசிட்டரி என்னது? Depository is nothing but demat account. இப்போ நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா டிமேட் அக்கௌண்ட் வேணும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? டிமேட் அக்கௌண்ட்னா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெபாசிட்டரினா என்னதுன்னு பார்த்தீங்கன்னா டிமெட்டீரியலைசேஷன் பண்ணுறது. ஆல்ரெடி ஷேர்ஸை இயர்லி டேஸஸ்லலாம் நம்ம ஷேர்ஸ் வாங்கிட்டோம்னா சர்டிஃபிகேட்டாக இஷ்யூ பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட்டாக வாங்கி வச்சுப்போம். இப்போ எல்லாமே சிஸ்டமில் இறக்கிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ சிஸ்டமில் வைக்கிறதுக்கான இடத்த எது ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிடிஎஸ்எல்லோ என்எஸ்டிஎல்லோ ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. தென் சிடிஎஸ்எல்க்கும் என்எஸ்டிஎல்க்கும் கிராஷ் நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடக்காது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா சிடிஎஸ்எல்லோட டார்கெட் ஆடியன்ஸ் யாராக இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மள மாதிரி ரீட்டைலர்ஸ், பப்ளிக் தான் அதிகபட்ச டார்கெட் ஆடியன்ஸாக இருக்காங்க. CDSL வந்து எப்போ மார்க்கெட்டுக்குள்ளே வந்தது? ரெண்டாயிரத்தி பதினேழில் நூற்றி நாற்பத்தி ஏழு ரூபாயில் வந்தது. அசூர வளர்ச்சி. இன்னைக்கு வந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாயில் இருக்குது அதோட ப்ரைஸ். எதனாலனா ரெண்டாயிரத்தி பதினேழில் அந்த அளவுக்கு டிமேட் அக்கௌண்ட் யாருமே ஓப்பன் பண்ணல. ஆனால் இப்போது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே பல லட்சம் கோடி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாங்க. அது மொத்தமே அந்த கம்பெனிக்கு ப்ராஃபிட். ஓகே, NSDL என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்எஸ்டிஎலும் அதே பிஸ்னஸ், அதே சேவ் பண்ணுற வேலையை தான் பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இவங்க வந்து ரீட்டைலர்ஸை கவர் பண்ணிடுறாங்க. இவங்க வந்து பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ஸ், பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன் ஆங்கர் இன்வெஸ்டர் சொல்லுவாங்க. பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் பல லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்கல்ல, அவங்களெல்லாம் கவர்ந்துக்கிறாங்க NSDL அப்படின்றவங்க. சரிங்களா? ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் கிராஷ் நடக்கும், பெரிய லெவலில் இம்பேக்ட் இருக்காது. சரிங்களா? தென் இந்த NSDL அப்படின்ற கம்பெனியை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
இந்த N S D L அப்படின்ற கம்பெனி வந்து என்ன ப்ரைஸில் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் சிக்ஸ்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட்குள்ளே ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்காங்க. தென் இவங்க எவ்வளோ ஃபண்டு இவங்களுக்கு தேவைப்படுது, எவ்வளோ ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கோடி. ஓகேங்களா? நாலாயிரம் கோடி ஃபண்டை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. தென் இதில் இருக்க ஒரே ஒரு மைனஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர் ஃபார் சேல், இந்த நாலாயிரம் கோடியுமே offer for sale. Offer for சேல்னால் என்னென்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி ப்ரொமோட்டர்ஸ் இருப்பாங்க, சரிங்களா? அந்த ப்ரொமோட்டர்ஸ் வந்து எக்ஸிஸ்ட் ஆகுறாங்க. இந்த ஃபண்டு வந்து கம்பெனியோட டெவலப்மெண்ட்டுக்கு போக போகிறது இல்லை, அந்த எக்ஸிஸ்ட் ஆகிற ப்ரொமோட்டர்ஸ்க்கு தான் போக போகுது. அது வந்து ஒரு மைனஸாக பார்த்தாலும் இந்த ப்ரைஸ் இருக்குல்ல செவன் சிக்ஸ்டிலேருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும், இது வந்து ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான். இதுலேருந்து ஒரு தௌசண்ட்கோ தௌசண்ட் ஹண்ட்ரட்கோ லிஸ்ட் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. நானும் எதிர்பார்க்குறது அதுதான், ஒரு twenty to twenty five percentage வந்து லிஸ்டிங் கெயின் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். தென் ஃபேஸ் வேல்யூ எவ்வளோல வருதுன்னா டூ ருபீஸ் வச்சுருக்காங்க. டூ ருபீஸ் ஃபேஸ் வேல்யூவில் இருக்குது. தென் இந்த N S D L அப்படின்ற கம்பெனிக்கு வந்து மினிமமாக எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி சில்லறை, பதினெட்டு ஷேர் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? தென் ஒரு லாட்டு வந்து பதினெட்டு ஷேர் கவர் ஆகும். நம்ம அதிகபட்சம் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதாவது ஒரு பதினோரு லாட்டு பன்னெண்டு லாட் கிட்ட வரும், சரிங்களா? தென் இந்த கம்பெனிக்கு நான் அப்ளை பண்ணுறேன்னா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இதில் அப்ளை தாங்க பண்ண போகிறேன். தென் கிடைக்கிறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டி எப்படி பண்ண முடியும்? இப்போ நம்ம ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கோம், நம்ம ஃபேமிலியில் வந்து ஒரு ரெண்டு அக்கௌண்ட் இருக்கலாம். நம்ம அப்பாதோ இல்லை நம்ம அக்காதோ இல்லை நம்ம அண்ணன்தோ சம்திங், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு கிட்ட எத்தனை டிமேட் அக்கௌண்ட் இருக்கோ எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு லாட்டோ இல்லை ஒரு ஒரு லாட்டோ அப்ளை பண்ணுங்கள். ரெண்டே ரெண்டு அக்கௌண்ட் தான் என்கிட்ட இருக்குது, எனக்கு ஒன்று எங்கள் அம்மாவுக்கு ஒன்று அப்படின்ற பட்சத்தில் ரெண்டுத்துலேயுமே அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் கிடைக்கிற பாசிபிலிட்டி. எதனா ஒன்றுத்துல கிடைக்கட்டுமே, அப்படி தான் கிடைக்குங்க. நம்ம ஒன்றுத்துல மட்டும் பண்ணிட்டு உக்காந்துட்டு வெயிட் பண்ணோன்னா கண்டிப்பாக கிடைக்காது. எதனாலனா நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? தென் N S D L உள்ளே வந்துட்டு நல்ல ஒரு கம்பெனி வந்து டெவலப் பண்ணுவாங்க. இது வரைக்கும் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு கம்பெனி, இதுக்கப்புறமாவும் நல்லா ஒரு ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக வரும் காலத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து செம்ம ஒரு க்ரோத் இருக்கும். ஸோ ரெண்டே ரெண்டு கம்பெனி தான் இருக்குது. ஆல்ரெடி இந்த ஒரு கம்பெனி இருக்குது, இப்போ ஒரு கம்பெனி வந்திருக்கு. இந்த கம்பெனி நல்ல ஒரு க்ரோத் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணணும்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். தென் இந்த வீடியோ நான் பேசினதில் எதனா குறைகள் நிறைகள் இல்லை எதனா பற்றி வீடியோ பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தென் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.
தென் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கு ஷேர் மார்க்கெட் நாலேஜ் கொஞ்சமாவது கெயின் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா பேருக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இருக்காதீங்க. தென் நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக எனக்கு ஒரு பூஸ்ட். நான் டைம் மெனக்கிட்டு வீடியோ ஷூட் பண்ணி எடிட் பண்ணி இவ்வளோ வேலை செய்கிறேன் உங்களுக்காக. ஸோ அதுக்காக ஒரு பூஸ்ட்டாக நீங்கள் பண்ண போகிறது ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப், அவ்வளோதான். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், இல்லைன்னா ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? பார்த்துக்கலாம். Okay, bye. Let's grow together. Next வேறு வீடியோவில் சந்திப்போம். Thank you so much. Thanks for வாட்சிங்.